ஏதாவது ஒரு பிரச்சனைய உண்டு பண்ணணும்னு நினைச்சு நல்ல பரபரப்பா ஹீரோ மாதிரி என்ட்ரி எல்லாம் கொடுத்து கடைசியில மொக்க வாங்குறது இண்டி கூட்டணிக்கு என்ன புதுசா? எப்பயும் நடக்கிற விஷயம் தான். அதுல தமிழகமும் விதிவிலக்கு இல்ல. அந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான் இப்ப நடந்திருக்கு. எந்த பக்கம் பார்த்தாலும் திமுகவுக்கு கும்மாங்குத்தா விழுதாமே, அப்படி என்ன மொக்க வாங்குறாங்க, என்னதான் நடக்குது டீட்டெயிலா பாத்துடலாமா? வணக்கம் and welcome to the show day to day with me DD. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
மஞ்சுளா ரமேஷ் 10 வருடங்களுக்கும் மேலாக பக்தி பூர்வமாக நடத்தும் சுந்தரகாண்ட பாராயணத்துடன் கூடிய இலங்கை ராமாயண யாத்ரா ஜனவரி 29 முதல் 8 நாட்கள் கதிர்காமம், 3 சக்தி பீடங்கள் உட்பட பல யுகம் கண்ட பழமையான கோவில் தரிசனங்களும் உண்டு. தொடர்புக்கு 9444376136.
சமீபத்துல நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் இந்த thiruparankundram மலையில தீபத்தூண்ல தீபம் ஏத்தணும் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு பெரிய சர்ச்சையா மாறுச்சு. இதுக்கு யாரெல்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்களோ இல்லையோ, திமுகவுல இருக்கக்கூடிய ஊப்பிக்கள் நல்ல எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு எல்லா பக்கத்துல இருந்தும் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணாங்க. இப்ப அதனுடைய உச்சபட்சமா எங்க போயிருக்காங்க அப்படின்னா, திமுகவை சேர்ந்த எம்பி kanimozhi அவர்கள் இண்டி கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு சிலரை சேர்த்து கொண்டு ஒரு மனுவை கொடுக்குறாங்க. யார் மேல அப்படின்னா, இந்த thiruparankundram இஷ்யூல வந்து முதல் நீதிபதியாக இருந்த திரு நீதிபதி GR Swaminathan அவர்கள் மேல ஒரு மனுவை கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, சமூக ஒற்றுமையை சீர்குலைக்கிற வகையிலையும் நீதித்துறைக்கு எதிராகவும் அவர் செயல்பட்டிருக்காரு, இப்படிப்பட்ட நீதிபதி இருக்கக்கூடாது, அவர் கண்டிப்பா பதவி விலகணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மான நோட்டீஸ சபாநாயகரான ஓம் பிர்லா அவர்கள்ட்ட கொடுக்குறாங்க. எதனால இவர் மேல இவ்வளவு கோபம்? ஒருவேளை இந்து மக்களுக்கு ஆதரவா பேசிட்டாரா? ஏன்னா அவர் பேசினதுல எந்த தவறுமே இல்லையே அப்படின்னு எல்லாரும் சொன்னாலும் திமுகவை சேர்ந்தவர்களும் இந்த இண்டி கூட்டணியில இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள் மட்டும் இவர் மேல ஏன் இவ்வளவு கோபத்துல இருக்காங்க? அதுவும் ஒரு நீதியரசர் அவர் மேல வந்து ஒரு குற்றம் சாட்டுறாங்க. திமுகவை சேர்ந்த அமைச்சர்களை எத்தனை பேரு நீதிபதியை இழுத்து பேசியிருக்காங்க அப்படிங்கறதையும் நம்ம பார்த்திருக்கோன்றப்போ எதுக்கு இவ்வளவு பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு யோசிச்சோம்னா, இந்த இடத்துல வழக்கம் போல திமுக ஒரு பெரிய கொட்டு வாங்கியிருக்காங்க. என்னதான் நீங்க வந்து நீதிபதியை பதவி விலகணுன்றதுக்கான கோரிக்கையை வச்சாலும் இப்போ ஒரு போஸ்ட் வந்து பயங்கர வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, I support justice GR Swaminathan அப்படிங்கிற போஸ்ட் தான் அது. இப்ப அது சோசியல் மீடியா முழுக்க வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. எதை குறிக்கிற விதமானா, இந்து மக்களா இருக்கட்டும், எந்த மதத்தை சேர்ந்த மக்களா இருக்கட்டும், ஒரு நேர்மையான நீதிபதி அவர் இருக்காருன்றப்போ கண்டிப்பா நாங்க சப்போர்ட் பண்ணி தான் ஆவோன்ற மாதிரியான இந்த போஸ்டை இப்போ எல்லாரும் வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துலயே திமுகவுக்கு ஒரு பெரிய குட்டு விழுந்துருச்சு. இது மட்டும் இல்ல, இன்னொரு குட்டும் என்ன அப்படின்னா, திடீர்னு நீங்க இவ்வளவு பாசமெல்லாம் காட்டுறீங்களே, இந்த இண்டி கூட்டணி தமிழகத்துல மட்டும் கிடையாது, இந்தியாவுல பல இடங்கள்ல இந்து மக்களை எந்த அளவுக்கு அவமானப்படுத்திருக்காங்கன்னு தெரியுமா? மேற்கு வங்க முதல்வரா இருக்கிறாங்களே நம்ம mamta banarjee அவர்கள், அவங்க ஒரு விஷயத்த சொன்னாங்க, இந்து மதம் அப்படிங்கிறது ஒரு அழுக்கான மதம் அப்படின்னு. இவ்வளவு சொன்ன இவங்களே தான் தேர்தல் நேரத்துல கோவிலுக்கு போய் ஆரத்தி காட்டுற வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
சமீபத்துல கூட telangana வினுடைய முதல்வரான revanth reddy அவர்கள் என்ன சொன்னாரு? பல தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது கேலிக்குரிய ஒரு விஷயம்னு சொன்னாரு. இவ்வளவு ஏன் தமிழகத்துல சொல்லவா வேணும்? ஏற்கனவே எத்தனையோ திமுக நிர்வாகிகள் இந்து மதத்தை மட்டும் எவ்வளவோ இழிவா பழிச்சு பேசியிருக்காங்க. நம்மளுடைய முதலமைச்சர் கூட என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, வேத திருமண மந்திரங்கள் அருவருப்பானவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய விஷயங்கள் இந்து மதத்தை பத்தி இழிவா பேசினீங்க. இவ்வளவு நீங்க சொன்னாலும் உங்களுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் தர்கால போய் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பல கோவில்களுக்கும் போயிட்டு வராங்க. இப்ப மக்கள் எல்லாருக்கும் தோன்றது ஒரே விஷயம் தான், உங்க குடும்பத்துல இருக்கிறவங்கன்னா கோவிலுக்கு போலாம், தர்காவுக்கு போலாம், எங்க வேணாலும் போலாம், சுதந்திரமா இருக்கலாம். ஆனா மக்கள் மட்டும் நீங்க என்ன வழிவகுக்கிறீங்களோ, நீங்க என்ன சொல்றீங்களோ அதை மட்டும் தான் கேட்டு நடத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நீங்க இங்க பண்றது மக்கள் ஆட்சியா இல்ல சர்வாதிகார ஆட்சியான்னு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா ஒரு விஷயத்துல திமுகவை பாராட்டியே ஆகணும். ஏன்னா அவங்க மேல ஒரு விஷயம் தப்பா திசை திரும்புது அப்படிங்கிறப்போ இந்த மடைமாற்று அரசியல் ஒண்ணு பண்றாங்கல்ல, அந்த ஒரு திறமை யாருக்குமே வராது. ஏன்னா இப்போ ரெண்டு விஷயங்களை பண்ணிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். முதலாவதா என்ன அப்படின்னா, நீங்க வந்து நீதிபதி அவர்களுக்கு எதிராக ஒரு மனு கொடுக்குறீங்க, இந்து மக்களை பழிச்சு பேசுறீங்க அப்படிங்கிறப்போ இது திமுகவுக்கு ஒரு பெரிய டிராபேக்கா ஆகுதுன்னா இங்க இருந்து இந்த விஷயத்த மடைமாற்றணும். திடீர்னு இந்த விஷயத்த போக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே இன்னொரு செய்தி வருது. என்ன அப்படின்னா, பத்திரிகையாளர் mukthar அவர்கள் kamarajar அவர்களை இழிவா பேசிட்டாரு அப்படின்னு. என்ன அப்படின்னா, kamarajar அவர்கள் ஆட்சி செஞ்ச காலத்துலதான் ஊழல்ன்ற ஒரு விஷயமே விதைக்கப்பட்டுச்சு. அவருடைய ஆட்சி காலமே ஊழல் ஆட்சி காலம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த பேசினாரு. இது பெரும் சர்ச்சைக்குரிய விஷயமா மாறி பலரும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஏன் அப்படின்னா, kamarajar அவர்கள் நம்மளுடைய தேச தலைவர், அவரை பத்தி நீங்க எப்படி தப்பா பேசலாம் அப்படின்னு. இது மட்டும் இல்ல, இன்னொன்னு முக்கியமா mukthar அவர்கள் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, kamarajar அவர்கள் வந்து இந்த நாடார் சமுதாய மக்களுக்கு தான் நிறைய சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னு. எப்பயுமே ஒரு சேயிங் ஒண்ணு இருக்கும், இந்து மக்களுக்குள்ள ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தணும்னா ஜாதியை பத்தி பேசினாலே போதும் சண்டை வந்துரும் அப்படின்னு. இப்போ திமுகவா இந்து மக்களா அப்படின்னு இருந்தது போக இந்து மக்களுக்குள்ளேயே இந்த ஜாதியா அந்த ஜாதியான்ற மாதிரி ஒரு ஜாதி சண்டையை தூண்டி விட பாக்குறாங்களோ அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு செகண்ட் தோணுது இல்ல. அந்த ஒரு டெக்னிக்கை தான் இப்போ திமுக கையில எடுத்திருக்காங்க. இதை பத்தி பேசினதும் இது ஒரு பெரிய விஷயமா மாறி, ஏங்க திமுக இங்க இந்து மக்களை இவ்வளவு வஞ்சிச்சுக்கிட்டு இருந்தாங்களே அதை மறந்தே போயிட்டீங்களேன்ற மாதிரி ஒரு சூப்பரான அரசியலை செஞ்சிருக்காங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, madurai திடீர்னு முதல்வருக்கு madurai மேல பயங்கர பாசம் வந்துருச்சு. madurai க்கு நான் அது செய்ய போறேன் இது செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி இந்த TN Rising மாநாட்டுல நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. முக்கியமா இந்த தொழில் முதலீடுகள் பத்தி எல்லாம் பேசியிருக்காங்க. அதை பத்தி டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கும் ஒரு வீடியோ நம்ம அப்லோட் பண்ணிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், செக் பண்ணி பாருங்க. சரி, திடீர்னு முதல்வருக்கு madurai மேல அக்கறை வந்துருச்சு, என்னென்ன முக்கியமான விஷயங்களை சொன்னாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பல்வேறு கூட்டு குடிநீர் மேம்பாட்டு திட்ட பணிகள் தொடங்கப்படும்னு சொல்லியிருக்காரு.
போக்குவரத்து நெரிசலை குறைக்கிறதுக்காக 130 கோடியில சாலைகள் அமைக்கப்படும்னு சொல்லியிருக்காரு. madurai மாநகராட்சியில பழைய பாதாள சாக்கடை குழாய்கள் எல்லாம் அகற்றப்படுறதுக்கான புதிய திட்டம் கொண்டு வரப்படும்னு சொல்லியிருக்காரு. இது மட்டுமா, 7 கோடியில வெள்ள தடுப்பு சுவரா இருக்கட்டும், 150 கோடியில முக்கிய சாலைகளை மேம்படுத்துறதா இருக்கட்டும், ஏரி கால்வாய்களை மேம்படுத்துறதா இருக்கட்டும், இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போயிருக்காருன்னு சொல்லலாம். எல்லாத்தையும் படும் படும் படும்னு டும் டும் டும்லயே போனீங்கன்னா இந்த 5 வருஷ ஆட்சியில நீங்க என்னதான் பண்ணீங்க? இந்த 5 வருஷத்துல தமிழகத்துல madurai இருக்குன்றதே நீங்க மறந்துட்டீங்களான்ற ஒரு டவுட் தான் வருது. இவ்வளவு நாட்களா எதுவுமே செய்யாம திடீர்னு தேர்தல் வருதான், மக்கள் மேல அக்கறை வருதான், madurai மேல பாசம் வருதான், அதனால இவ்வளவு திட்டங்களை அறிமுகப்படுத்தியிருக்காங்கன்னா தேர்தலுக்கு எந்த அளவுக்கு திமுக ரெடி ஆயிட்டாங்கன்னு நல்லாவே தெரியுதுல்ல. இதெல்லாம் பத்தா குறைக்கு நம்மளுடைய திமுகவினுடைய நிர்வாகியான Divya sathyaraj அவர்கள் மேடையில ஒரு விஷயம் பேசியிருக்காங்க. வழக்கம் போல அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் தவெகவை அடிக்கிறது தான். அது நீங்க பண்ணிட்டு போங்க, அதெல்லாம் யாரும் கேட்கறது கிடையாது. ஆனா அவங்க குறிப்பிட்டிருக்க ஒரு டைலாக் இருக்கே,
திரையில வந்து டான்ஸ் ஆடுறவர் தலைவர் கிடையாது, தரையில இறங்கி அடிக்கிறார் பாருங்க, அவர் தாங்க தலைவர்.
எப்படி திரையில ஆடுறவரு துணை முதலமைச்சர் இல்லையா? அப்போ இதுக்கு முன்னாடி இந்த ஒரு கல் ஒரு கண்ணாடி, நண்பேண்டா, இந்த மாதிரி நல்ல நல்ல படம், தரமான படங்களை நடிச்சு வெளியிட்டாரே, ஒருவேளை அவர் ஹீரோவே இல்லைன்னு நீங்க சொல்ல வரீங்களோ? ஏன்னா இவ்வளவு படங்களை நடிச்சிருக்காருன்னா அவரும் ஹீரோன்னு பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு. அதையெல்லாம் மறந்துட்டு பேசுறாங்க போலன்ற மாதிரி இப்போ பல விமர்சனங்கள் எழ ஆரம்பிச்சிருக்கு.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு udhayanidhi stalin அவர்கள் மேடையில நின்னு பாட்டு பாடுறவர் தலைவர் கிடையாதுங்க, மக்களுக்காக பாடுபடுறவர் தான் தலைவர்.
இவ்வளவு ஏன் இந்த TN Rising மாநாடா இருக்கட்டும், இதுல வந்து இவ்வளவு தொழில் முதலீடுகளை கொண்டு வந்திருக்கோம்னு பேசுற இதே முதல்வர் தான் இன்னைக்கு வரைக்கும் தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யவே இல்லை. எவ்வளவோ செவிலியர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க, எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் செஞ்சு கொடுங்க, பணி நியமன ஆணை கொடுங்கன்ட்டு. அதையும் செய்யாம இருக்காங்க, எதையுமே காது கொடுத்து கேட்காம இருக்காங்க. ஆனா மக்களை எப்படியெல்லாம் ஏமாத்தலான்றதுல மட்டும் ரொம்ப தெளிவா அழகா பிளான் போட்டு திடீர்னு சம்பந்தமே இல்லாம தேசத்துக்காக உழைச்ச kamarajar அவர்களை வம்புக்கு இழுக்கிறாங்க. இப்போ madurai யை வம்புக்கு இழுக்கிறாங்க. போன வருடம் கூட வெள்ளத்துல பாதிக்கப்பட்டது madurai தான். ஆனா அன்னைக்கெல்லாம் கண்டுக்காம விட்டுட்டு இன்னைக்கு வந்து வெள்ள தடுப்பு சுவரை கட்ட போறாங்களாம் 7 கோடியில. இன்னும் கொஞ்சம் மாதங்கள் தான் இருக்கு எலெக்ஷனுக்கு. பார்க்கலாம் எந்த அளவுக்கு madurai யை மலேசியாவா மாத்த போறோம். இந்த திமுக நிர்வாகிகளை சொல்லுவாங்களே, madurai யை புளோரிடா மாகாணமா மாத்த போறோம் அப்படின்னு, எப்படியெல்லாம் மாத்த போறாங்க, madurai மக்களை என்னென்ன பாடுபடுத்த போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம pesu tamizha pesu சேனலோட வெப்சைட் இப்ப ஆக்டிவா இருக்கு. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. டாடா பாய்.